ஏய், எல்லாரும் அங்க பாருங்க, போலீஸ் கார் வந்துட்டு.
ஆத்தாடி, இம்புட்டு பேரா? ஏம்மா, ஏய், திருடனை பிடிக்க போறேன்னு தானே சொன்ன, ஏதோ கொடைக்கானலுக்கு போற மாதிரி ஃபேமிலியோட வந்திருக்கீங்க.
ஐயா போலீஸ் தம்பி, திருடனை பிடிக்கிறதோ இல்ல பெருச்சாலிய பிடிக்கிறதோ, நாங்கெல்லாம் ஃபேமிலியா தான் போய் பிடிப்போம். ஆ, ச்சே. அட, வேப்பங்குச்சி, மண்டைய நவுத்துடா. தென்னை மரம் மாதிரி முடிய வளர்த்துக்கிட்டு மூக்குக்குள்ள விட்டுட்டு இருக்கான். சாரி பாட்டி.
அப்ப சரி, நீங்க எல்லாரும் அந்த கண்ணாடிபுரத்துக்கு குடும்பத்தோட தான் வர போறீங்களா? அப்ப சரி, எல்லாரும் கார்ல ஏறுங்க.
ஹேய்!
அடடடடா, டெம்போ லாரியில ஏறுற மாதிரி ஏறுறவளே, இவிய எல்லாத்தையும் நான் என்னடி அந்த கண்ணாடிபுரத்துக்கு கூட்டு போப் போறேன்?
ஐயா மொட்டை தம்பி, அங்க காதை பொத்திட்டு என்னையா விளையாண்டுட்டு இருக்கியா? சீக்கிரம் வந்து வண்டியை எடுக்க.
ஆ சரி சரி, வாரேன் வாரேன்.
பரவாயில்ல தம்பி, போலீஸ்காரனா சுமாரா தான் இருக்கு.
மாட்டு வண்டியில போறவையில சும்மா கார்ல ஏத்துனல்ல, சுமாரா தான் இருக்கும்.
சரி தம்பி, கோச்சுக்காதியா, வண்டி எடுங்க.
எம்மா, எம்மா, என்னம்மா இங்க இருந்த கியரை காணோம்.
என்ன தம்பி சொல்றீங்க, கியரை காணோமா? இந்த குச்சியை பற்றியா கூறுகிறீர்கள்? அட எடுபட்ட பயலே, இதை ஏன்டா கலட்டுனா? சாரி பாட்டே, காது குடையிற குச்சின்னு தெரியாம கலட்டிட்டேன்.
அடே உடக்கா மண்டையா, அது என்ன காடா இல்ல காட்டெருமை வீடாடா? யாடா உங்க ஊர்ல இம்மா பெரிய குச்சை வச்சுதான் காதை கொடவீங்களா?
எடே, இந்த குச்சை மட்டும் வச்சு காது குடைஞ்சான்னு வச்சுக்க, மண்டை வெடிச்சிரும். எப்பா சாரிப்பா, don't feel. இந்தா வச்சுக்க.
இவனுங்களை கார்ல ஏத்துனதுக்கு பேசாம நாலு எருமை மாட்டை கூட வண்டியில ஏத்தி இருக்கலாம்.
எப்பா மொட்டை போதும்பா, ரொம்ப ஃபீல் பண்ணாத.
இன்னும் என்னென்னத்தெல்லாம் கலட்டி வச்சிருக்கானோ தெரியலையே.
அட அழாதீங்க மொட்டை தம்பி, சீக்கிரம் வண்டியை எடுங்க.
ஏமா, விளையாடுனது போதும். இப்போ வண்டி அசுர வேகத்துல போக போகுது. எல்லாரும் கெட்டியா பிடிச்சுக்கங்க. இந்த ஆக்சிலரேட்டரை மிதிக்கிற மிதியில இன்னும் 2 நிமிஷத்துல அந்த கண்ணாடிபுரத்துக்கு போயிடணும்.
அட என்னங்க தம்பி, இந்நேரத்துல போய் ஆன்னு படிச்சிட்டு இருக்கிய?
காலு காலு காலு. ஏது காலா?
கண்டுபிடிச்சிட்டேன். போலீஸ் கத்துறாரு காலு, சிம்பு நடிச்ச படம் வாலு.
அடே, ஆக்சிலரேட்டர் பெடல்ல எவன்டா அம்ப சொருகி விட்டது?
வேற யாரு, நான் தான்.
அடே உடக்கா மண்டையா, யாட்டா ஆக்சிலரேட்டர் பெடல்ல அப்ப சொருகி விட்டா?
அதுவா, நீங்கள் தானே கூறினீர்கள் திருடனை பிடிக்கப் போகிறோம் என்று. அதற்காகத்தான் தற்காப்புக்காக வில்லையும் எனது அம்பையும் எடுத்து வந்துள்ளேன்.
அடே அம்ப எடுத்துட்டு வந்த சரி, எதுக்குடா இந்த புல்ல தூக்கிட்டு வந்தா? ஏடா மாட்டுக்கு போய் தீனியாடா போட போறா?
இல்லை, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்பார்கள்.
அதுக்கு
நான் ஒரு வல்லவன் என்பதால் புற்கள் எனக்கு ஆயுதமாகும். அதனால் தான் இப்புற்களை சுமந்து வந்துள்ளேன்.
அட போங்கடா.
ஐயா போலீஸ் தம்பி, நான் வேணா வண்டிய ஓட்டட்டா ஐயா?
முடியவே முடியாது. கேலியும் கிண்டலுமாவா சிரிச்சிட்டு இருக்கியா? இன்னும் கொஞ்ச நேரத்துல கண்ணாடிபுரத்துக்கு போக போறியல, பிறகு எல்லாரும் ஐயோ அம்மான்னு அலற போறிய. வண்டி கிளம்பிருச்சு. ஒரு அப்பாவி குடும்பத்தை கூட்டிட்டு கண்ணாடிபுரத்துக்கு போறானே, என்ன ஆக போகுதோ? அந்த ஆண்டவன் தான் இந்த அப்பாவி குடும்பத்தை காப்பாத்தணும்.
ஐயா போலீஸ் தம்பி, என்ன ஐயா கண்ணாடி போறேன்னு சொன்னீங்க, சுத்தி முத்தி ரெண்டு புறமும் ஒரே காடா இருக்கு.
அது அது வந்து
ஏய், இந்த ஊரு எப்படி இருந்தா நமக்கு என்ன, நாம அந்த திருடனை பிடிக்கணும், அதுதான் நமக்கு முக்கியம். என்ன இன்ஸ்பெக்டர் ஐயா, நான் சொல்றது சரிதானே?
சரியா சொன்னீங்க பாட்டியம்மா, கரெக்டா சொன்னீங்க. எல்லாரும் அந்த கண்ணாடிபுரத்துக்கு போனதுக்கு அப்புறம் இவிய கிட்ட அந்த உண்மையை சொல்லிக்கலாம்.
ஐயா போலீஸ் தம்பி, இப்படி திசை தெரியாத காட்டுக்குள்ள போறீங்களே, அந்த கண்ணாடி புறத்துக்கு போக இன்னும் எம்புட்டு நேரம் ஆகும்?
கவலைப்படாதீங்கம்மா, இன்னும் 2 மணி நேரத்துல கண்ணாடிபுரத்துக்கு போயிடலாம்.
மக்கா 2 மணி நேரம் ஆகுமா? அது வரைக்கும் யாரும் தூங்க கூடாது, சரியா? ஓகே. அம்மா, அப்படின்னா தூங்காம இருக்கிறதுக்காக 2 மணி நேரமும் பாட்டு பாடிட்டே போவோமா? பாட்டு தானே கண்ணே, பாடிட்டா போச்சு. புது ரோட்டுல தான், நல்ல காட்டுல தான், ரிப்பீட். புது ரோட்டுல தான், நல்ல ரோட்டுல தான்.
2 மணி நேரமா தூங்காம வரணும்னு சொன்னாவ, பார்த்தா 2 நிமிஷத்துல கொரட்டை விட்டு தூங்குறாவ. ஆனா இவியெல்லாம் போய் அந்த அனபெல்லா பர்த்டே பார்ட்டிக்கு போனேன்னு சொன்னாவளே, அதத்தான் என்னால நம்பவே முடியல. ஷை.
Happy birthday to you.
அது சரி, இவ எல்லாரும் தூங்கிட்டு வர்றதுதான் நமக்கு நல்லது. அப்பதான் டிஸ்டர்பே இல்லாம ஜாலியா வண்டி ஓட்டிட்டு போக முடியும்.
இந்த வெளிச்சம் வேற கண்ணை கூசுதே. அடே, ஏன்டா லைட் அடிச்சிட்டு வர்றீங்க? அச்சச்சோ! அடே வேப்பங்குச்சி, ஏன்டா கத்துற? பாட்டி, அங்க பாருங்க. ஆத்தாடி! என்னாச்சு? ஏன் கத்துறீங்க? ஏய், அங்க பாருங்க.
ஏமா ஏய், அங்க என்னமா தெரியுது? ஏன் எல்லாரும் சேர்ந்தாப்புல கத்துறீங்க?
ஐயா டிரைவர் தம்பி, கண்ணை என்ன கறி கடையில வச்சிட்டீங்களா? அங்க பாருங்க.
அங்க பாருங்க, நம்ம காரோட ஒரு டயர் தனியா உருண்டு போகுது. ஏய் ஏய் ஏய், அவசரப்படாதியா, நான் சொல்றத பொறுமையா கேளுங்க.
ஏய் மொட்டை, டயரே தனியா உருண்டு போகுது, பொறுமையா இருக்க சொல்ற, வண்டியை நிப்பாட்டு.
ஆமா, நிப்பாட்டுங்க.
நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க.
யம்மா, அது பிரேக் இல்ல, ஸ்டியரிங். அச்சச்சோ!
நல்ல வேளை தக்க சமயத்துல வண்டியை நிப்பாட்டிட்டு எல்லாரையும் காப்பாத்திட்டேன்.
அச்சச்சோ, அம்மா எல்லாரும் இருக்கோம், போலீஸ் அங்கிள் எங்கம்மா? எம்மாடி, அந்த மொட்டை தம்பி எங்க போனாவ?
ரெஸ்ட் இன் பீஸ் மொட்டை.
ஏடே மண்டை உடக்கா, நான் உயிரோட தாமல இருக்கேன்.
என்ன சத்தம் மட்டும் கேக்கு, ஆளை காணோம். ஐயா போலீஸ் தம்பி, என்னய்யா காக்கா தொங்குற மாதிரி மரத்துல தொங்கிட்டு இருக்கிய?
உங்களையெல்லாம் ஒரு ஆளுன்னு கார்ல ஏத்துனேன்ல, மரத்துல காக்கா மாதிரி தான் தொங்கிட்டு இருக்கணும்.
அட என்னங்க தம்பி இப்படி பசுக்குன்னு சொல்லி புட்டிய? நான் மட்டும் அந்த வண்டியை நிப்பாட்டலன்னு வச்சுக்கோங்க, பிறகு டயர் இல்லாம காரு கவுந்துரும், காருக்குள்ள இருக்க நாமளும் கவுந்து அடிச்சு விழுந்துருவோம்.
ஏமா ஏய், உங்களுக்கெல்லாம் கார்னாதான் என்னன்னு தெரியாது, ஒரு சைக்கிள் டயருக்கும் கார் டயருக்குமா வித்தியாசம் தெரியாது?
யாது சைக்கிள் டயரா?
ஆ ட்ருன் ட்ருன் ட்ருன். ஆ ட்ருன் ட்ருன் ட்ருன். பேம் பேம். என்ன டொண்டு நாட்டி கார்லயே ஸ்கேட்டிங் அடிச்சு விளையாடிட்டு இருக்கீலாட்டுக்கு?
ஐயா பல்பானந்தா சாமி, இப்படி டை அடிக்க வேண்டிய வயசுல டயரை ஓட்டிட்டு இருக்கீங்களே, இது உங்களுக்கே நியாயமா ஐயா?
டுண்டு நாண்டி, நீ சொன்ன இந்த ஜோக்க நாளைக்கு சாயந்தரம் முட்டை பப்ஸ் சாப்பிடுறப்ப சிரிச்சுக்கிறேன். ஆ வர்ட்டா மாமே டர்.
ஏங்க போலீஸ்கார அங்கிள், போலீஸ் நீங்க இருக்கிய, போலீஸ் கார் எங்க அங்கிள்?
அட ஆமா, என் காருக்கு என்னாச்சு?
அச்சச்சோ பாவம்.
ஏய் ஏய், என்ன லுக்கு?
அட என்னங்க போலீஸ்கார், உங்க கார் டயர் இப்படி பஞ்சர் ஆயிருச்சே.
யாடா அங்க என் காரே பஞ்சர் ஆகி கிடக்குது, உனக்கு டயர் பஞ்சர் ஆனதுதான் பீலிங்காடா?
அது சாரி போலீஸ்கார்.
இப்படி சல்லி சல்லியா நொறுக்கிட்டாவளே. விடக்கூடாது, கவலைப்படாத. தண்ட கண்ணாடி புறத்துல இருக்கிற தங்க வைரத்துக்கு முன்னாடி இதெல்லாம் ஒரு துஜுப்பி. குடும்பமா சேர்ந்து என் காரையா சுக்கு நூறு ஆக்குனிய. இதே குடும்பத்தை வச்சு பல்லாயிரம் கோடி மதிப்புள்ள அந்த தங்கத்தையும் வைரத்தையும் அந்த கண்ணாடி புறத்துல இருந்து எடுக்கிறேன்.
ஐயா மொட்டை தம்பி, கண்ணாடி புறத்துக்கு எப்படியா போறது?
துண்டு நாட்டி காரை உடைச்சிட்டு கண்ணாடி புறத்துக்கா வழிய கேக்கா? சிரிச்சுக்க துண்டு நாட்டி, நல்லா ஆசை தீர சிரிச்சுக்க. ஏன்னா இதுதான் நீ குடும்பமா போற கடைசி ட்ரிப்பு. அச்சச்சோ, கண்ணாடி புறத்துக்கு ஒரு வழியா வந்துட்டோமா?
இதுதான் அந்த கண்ணாடி புறமா? யாரோ கண்ணாடி புறம், நாங்க வந்துட்டோம். We are waiting. See you soon at Friday. To be continued.